தூங்குற மனுஷனிடம் இருந்தும் ஒரு சக்தி எடுக்கப்படுகிறது. அவன் ஒரு 25% வச்சுப்புட்டு ஒரு 75% எல்லாம் தூக்கிடுறான்.
வணக்கம்.
வணக்கம் தோழர்.
இஸ்லாத்துல இருந்து எதற்காக வெளியே வந்தீங்க? எந்த கருத்து உங்களை வெளியேற்றியது?
இஸ்லாத்திற்கு அலை அலையாக வருகிறார்கள், அந்த பிரபலம் வந்துட்டார், இந்த பிரபலம் வந்துட்டார்னு நிறைய செய்திகளை அவங்க பரப்பிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இஸ்லாத்திலிருந்து பிறப்பால் இஸ்லாமியர்களாக இருந்தவர்கள் வெளியேறியவர்கள் கோடிக்கணக்கில், அதில் வெளியே சொன்னவர்கள், அதை வெளிப்படையாக அறிவித்தவர்களே ஆயிரக்கணக்கில் இருக்காங்க. வெளிப்படையாக சொல்கிறதுக்கு பயம்தான். இஸ்லாத்திலிருந்து வெளியேறினால் கொல்லுங்கள் என்று இருப்பதால் அது சொல்கிறதுக்கு பயம்தான். மற்றபடி வெளியேறினவங்க கோடிக்கணக்கில் இருக்காங்க. இஸ்லாத்திலிருந்து வெளியேறினவங்கள ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று, இந்த அறிவியலுக்கும் அதுக்கும் பொருந்தவில்லை என்று குர்ஆன் ஹதீஸில் உள்ள சில வசனங்கள், ஹதீதுகள், சில நடைமுறையில் உள்ள வேறுபாடுகள் இவைகளை கொண்டு வெளியேறியவர்கள். இரண்டாவது வகையினர் இஸ்லாத்தை, இஸ்லாமிய கொள்கையை, குர்ஆன் ஹதீதுகளை நன்கு படித்தவர்கள், அறிந்தவர்கள். இதில் கற்றறிந்த ஆலிம் ஆலிமாக்கள் என்று சொல்லப்படும் ஆண்பெண் அறிஞர்களும் இருக்கிறார்கள். அவர்களும் நிறைய பேர் வெளியேறி இருக்கிறார்கள். இப்படி வெளியேறுபவர்களில் பல பேர் சமூக நெருக்கடிக்கு பயந்து இடம் மாதிரி குடிபெயர்ந்தவர்களும் இருக்கிறார்கள். இந்த வகையில் சவுதியில் அதிகமாக இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவர்கள் அமெரிக்காவுக்கும் லண்டனுக்கும் தப்பி ஓடிவிடுகிறார்கள்.
பொதுவாக எல்லாரும் இஸ்லாத்துக்குள்ளே வர்றாங்க, சிறப்பான மதம். ஆனால் இஸ்லாத்துலேருந்து வெளியேற்றிருக்குது ஒரு கூட்டம். இஸ்லாத்துலேருந்து வெளியேறதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஒன்று வெளியேறி மதம் மாறுறது. இப்போ உதாரணத்துக்கு இந்தியா போன்ற நாடுகளில் அரேபியா பக்கம் போனாங்கன்னாக்கா அங்கே போய் இஸ்லாத்துக்கு மாறுவாங்க அந்த பொருளாதாரத்துக்காக வேண்டி. அதே மாதிரி ஐரோப்பா சைடு போகிறதுல கிறிஸ்தவத்துக்கு மதம் மாறுறாங்க. இப்படி அதாவது வெளியேறுறது, அதாவது ஹிந்துலேருந்து வெளியேறி இஸ்லாம் ஆகுறது, அல்லது இஸ்லாத்துலேருந்து வெளியேறி கிறிஸ்தவர் ஆகுறது. இப்போ நம்ம வெளியேறோம், எதுலையும் மாறல. ஏன் மாறலைன்னாக்கா இஸ்லாத்துக்கு வெளியேறதுக்கு என்னென்ன காரணம்லாம் இருக்குதோ அனைத்து காரணமும் இன்ன பிற மதங்களுக்கும் இருக்குது. அது ஹிந்துவாக இருந்தாலும் சரி, பௌத்தமாக இருந்தாலும் சரி, சீக்கியமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவமாக இருந்தாலும் சரி, யூதமாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு நடைமுறையில் எத்தனை மதங்கள் பெரும்பான்மை மதங்கள் சிறுபான்மை மதங்களாக இருக்குதோ எல்லா மதத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரே விதி. மதங்கள் என்பது அது மனிதர்களுக்கான ஆனது அல்ல. எங்கே அதில் கடவுள் வழிபாடு, வெவ்வேறு வழிபாட்டு முறைகள் அப்படின்னு போகுதோ அது வந்து அறிவுக்கு பொருத்தம் இல்லாதது, மனிதனுக்கு தேவையே இல்லாதது. சரியா சொல்றாங்க, மனிதனால் வாழ முடியுங்கிறது தான் ஒரு யதார்த்தம். அவனுக்கு தேவைங்கிறது வெவ்வேறு வடிவங்கள், வணக்க வழிபாடு அல்ல. இது ஒரு பொது விஷயம். அதாவது எக்ஸ் முஸ்லீம்னு சொல்லிக்கிற நம்மை விட, இந்த மாதிரி அறிவித்துக் கொள்கிறதை விட, தொழுகை பக்கம் போகாமல் முஸ்லீம்கள் போர்வையிலேயே இருக்கிறவங்க எண்ணிக்கை மிக அதிகம். தொழுவோர் முஸ்லீம்களை விட தொழாத முஸ்லீம் காஃபிர்கள் அதிகம். சரியா சொன்னா முஸ்லீம் காஃபிர்கள் தான் வருது. கட்டுப்பட்ட நிராகரிப்பாளர்கள், கட்டுப்பட்டவங்கிற பேர் தான் நிராகரிக்கிறவங்க இருக்கிறாங்க.
ஆமாம், இப்படி இஸ்லாமிய சட்டத்திட்டங்களை கடைபிடிக்காதவங்களை, பாராமுகமாக இருக்கிறவர்களை பெயர் தாங்கி முஸ்லீம் அப்படின்னு சொல்கிறது இவர்களுடைய வழக்கம். அது மட்டும் இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிவுகளாக உள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் கபரு முட்டி பணம் வணங்கி கேடுகெட்ட ஷியா அகமதியா இப்படி வந்து ஒருத்தர் ஒருத்தர் இஸ்லாமியர்கள் இல்லை என்று சொல்பவர்களும் உண்டு. அதாவது இப்படி அமைப்புகளாக பிரிந்து செல்பவர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவர்கள் தானே. அது மட்டுமா, ஒருத்தருக்கு ஒருத்தர் கொத்து கொத்தாக கொலை செஞ்சுக்கிறாங்க. பாகிஸ்தான், ஈரான், ஈராக், பங்களாதேஷ், நீ முஸ்லீம் இல்லை, நான் தான் ஒரிஜினல் முஸ்லீம், நீ முஸ்லீம் இல்லைன்னு கொத்து கொத்தாக கொலை பண்ணிக்கிட்டு சாவுறாங்க. ஆனால் இந்த பிரச்சார பீரங்கிகள் இஸ்லாத்தை விட்டு யாரும் வெளியே போகவே மாட்டாங்க, அப்படி சிறந்த கொள்கைங்கிற மாதிரி பச்சையாக புழுகுவது இவர்களுடைய வாடிக்கை.
இப்போ நான் எதனால இஸ்லாத்தை விட்டு விலகினேன்? நான் கிட்டத்தட்ட 30 வயசு 90கள்லேயே நான் வந்து இஸ்லாத்தை விட்டு வெளியேறிட்டேன். அதாவது முழுமையாக நான் வெளியேறினது வந்து 2000. முழுமையினாக்கா எனக்கான நான் சிந்திக்கிறதுக்காக நிறைய தேவைப்பட்டுச்சு. வெளியேறதுக்கான ஒரு அடிப்படை காரணம் வந்து கோவை குண்டுவெடிப்பு, அடுத்து வந்து அமெரிக்க இரட்டை குண்டு தாக்குதல், இது அல்லாமல் 90களில் நடந்த பல கொலை சம்பவங்கள், அந்த தௌஹீது பிரச்சாரம் வர்றப்ப, அதுக்கப்புறம் நம்ம இஸ்லாத்தை ஆழமாக உள்ளே இறங்கி படித்தது, இந்த மௌலவி கூட்டம் வந்து உள்ள ஒன்று வெளியே ஒன்று சொன்னது, இது எல்லாத்தையும் பார்த்து இதுக்கு அப்புறம் இஸ்லாமிய வெவ்வேறு நூல்களை படிக்கக்கூடிய சூழல் வந்துச்சு. ஷியா சம்மந்தப்பட்டது, அஹ்மதியா சம்மந்தப்பட்டது, அங்கே உள்ள பிரச்சனைகள், திருப்பி இஸ்லாமிய வரலாறுகள், இதெல்லாம் படித்து எப்படி இருக்கிறாங்க, ஒரு முஸ்லீம்ங்கிறவங்க எப்படி கட்டமைக்கப்படுறாங்க, எப்படி ஒரு மந்தைகள் கூட்டம் மாதிரி ஆக்கப்படுறாங்க, எப்படி அவங்களுக்குள்ள ஆபத்தை அவர்களே உணராமல் இருக்கிறார்கள், அவர்கள் பிறருக்கு எப்படி ஒரு ஆபத்தை உருவாக்குகிறார்கள், இதையெல்லாம் நம்ம பார்க்குறப்ப இதை நம்ம ஒரு பிரச்சாரமாக எடுக்கணும் அப்படின்னு நினச்சி இஸ்லாத்தை விட்டு வெளியேறோம். ஆக்சுவலாக வந்து எப்போ தொழுகை விட்டோமோ அப்போ இஸ்லாத்தை விட்டு வெளியேறிட்டோம். ஆனால் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி பிரச்சாரம் பண்ணுறப்ப நமக்குன்னு ஒரு லேபிள் தேவைப்பட்டுச்சு. அது ஈரானிய ஒரு இணையதளத்தில் பார்க்குறப்ப ஒரு கமெண்ட்ஸில் பார்க்குறப்ப இந்த எக்ஸ் முஸ்லீம்ங்கிற வார்த்தை வருது. இதை நான் சொல்கிறது 2010களில். 2010களில் இந்த வார்த்தையை நான் பார்க்குறேன். பார்த்து 2012ல் எக்ஸ் முஸ்லீம்களை வேட நான் ஃபேஸ்புக்கில் இதை கொடுக்குறேன். எக்ஸ் முஸ்லீம்ங்கிறது அப்போ தான் தமிழகத்தில் நம்ம நுழைக்கிறோம். அதுலேருந்து அது தொடருது. இஸ்லாத்துலேருந்து நான் வெளியேறதுக்கான சுருக்கமான காரணம் அதை பற்றி சரியாக முழுமையாக ஆய்வு ரீதியாக படிச்சது தான். குரான் கூட உங்களுக்கு செய்யணும்னாக்கா இதை பயபக்தியோடு தான் படிங்க, நீ அறிவு ரீதியாக படிங்கன்னு சொல்லவே சொல்லாது. பயபக்தியோட படிங்க. பயபக்தி உள்ளவங்களுக்கு தான் இது நேர் வழி காட்டும். முடிஞ்சா?
ஆமாம், குரானை படிக்கிறதுக்கு முன்னாடி பயபக்தியோடு படிக்கணும். அப்போ தான் அதில் சொல்லி இருக்கிறத கண்டு பயந்து அச்சப்பட்டு கட்டுப்பட்டு இருப்பாங்க. அதுக்காக பயந்துக்கிட்டே படிக்கணும். இப்போ ஒரு பேய் படம் எடுத்திருக்கிறார் ஒரு டைரக்டரு. அதை பார்த்துட்டு ஒருத்தர் இதில் என்ன பயப்படுறதுக்கு இருக்குது, எல்லாம் கிராஃபிக்ஸ் தானே அப்படின்னு சொல்லும்போது அந்த டைரக்டரு, நீங்கள் வந்து பயத்தோடு அதை பார்க்கணும், கிராஃபிக்ஸ்ன்னு நினச்சிக்கிட்டு பார்க்கக்கூடாது, அப்படி பார்த்தா பயம் வராதுன்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? சிரிக்க மாட்டீங்களா? பயபக்தியோடு படிக்கணுமா? குரான் இப்படியும் சொல்லுது, இதில் சிந்திப்பவர்களுக்கு அத்தாட்சி இருக்குன்னு. அத்தாட்சினா ஆதாரம் இருக்குன்னு சொல்லுது. என்ன ஆதாரம்? நான் உங்களுக்கு சோறு போடுறேன், நான் அந்த மலையை படைச்சிருக்கிறேன், நான் கப்பலை கடலில் மிதக்க விட்டுருக்கேன், இதில் நீங்கள் எதை பொய்யாக்குவீங்க? கப்பலை கடலில் மிதக்கிறதுனால கப்பலுங்கிறோம், அதில் எதை போய் பொய்யாக்குறது? கப்பல் மாதிரி செஞ்சு 4 வீலோட ரோட்டில் விட்டால் என்ன சொல்லுவோம்? பஸ்ஸு லாரின்னு தான் சொல்லுவோம், ட்ரக்கும்போம். கப்பல் மாதிரி செஞ்சு ரெக்கையை வச்சு பறக்க விட்டால் என்ன சொல்லுவோம்? விமானம்போம். இதில் என்னத்தை பொய்யாக்குறது? ஃபபி ஐயாலாய ரப்பிக்கு மாத்து கதிபான், நீங்கள் அல்லாவின் அற்கொடையில் எதனை பொய்யாக்குவீர்கள்? கப்பல் இன்னைக்கு மிதக்க மட்டுமா செய்து? நீர்மூழ்கி கப்பல் தண்ணிக்குள்ளேயே முழுசும் எவ்வளோ காலம் வேணாலும் இருக்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பல் படைச்சி வச்சுருக்கோமே, உருவாக்கி வச்சிருக்கிறோமே. இப்போது இந்த மலையை நான் தான் படைச்சேன்னு சொல்கிறேன்னு வைங்க.
நீ என்ன செய்வீங்க? நீ படைச்சான்னு சிரிக்கிறது மட்டும் இல்லாமல் எங்கே இப்போ படைச்சு காட்டுன்னு சொல்லுவீங்க. அதை நான் படைச்சிருக்கேங்கிறத நீ பொய்யாக்குன்னு சொன்னால் என்ன சொல்லுவீங்க? என்னடா இது, என்ன பொய்யாக்குறது, இப்படி நீ படைச்சு காட்டு நாங்கள் நம்புகிறோன்னு சொல்லுவோம். இப்படி என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நான் என்ன பதில் சொல்லுவேன்னா, நான் விரும்பும்போது படைப்பேன், நான் விரும்பும்போது அழிப்பேன் அப்படின்னு பதில் சொல்லுவேன். கொஞ்சம் சிக்கலானதாக இருக்கும். இஸ்லாமியர்கள்ட்ட இப்படி கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்க? அவன் நாடும்போது படைப்பான், அவன் நாடும்போது அழிப்பான் தானே சொல்ல முடியும். அல்லாஹ் ஒரு மழையை படைச்சு காட்டுன்னு சொன்னால் அவங்க அல்லாஹ் உடனே ஒரு மழையை படைச்சு காட்டுவானா? சிந்திப்பவர்களுக்கு அத்தாட்சி இருக்கான். அத்தாட்சியா அந்நியான்னு தெரியலை.
உன்னை படிக்கிறப்ப எதுக்குடா பயபக்தி? படிச்சது அதுலேருந்து நம்மளுக்கு பயபக்தி வரணும். படிக்கிறப்ப பயபக்தி வரக்கூடாது. அது வந்து கிறுக்குத்தனமாக தானே இருக்குது. இப்போ குரானுங்கிறது முதல்ல வந்து அது வந்து ஒரு முழு புத்தகமாக வரலன்னு உனக்கு ஒத்துக்கிறானுங்க. அப்படி 23 வருஷமா வர்றதுல ஒரு துணுக்குல சொல்லுது, பயபக்தி உள்ளவருக்கு இது நேர் வழி காட்டும். எப்படி முடியும்? நான் படிச்சு பார்த்து சரியா இருக்க, நான் மார்க் போடுறதுக்கு அப்புறம் தான் நான் உள்ளக்க போக முடியும். அப்படி இல்லை. இங்க வந்து கட்டுப்படுது அந்த இஸ்லாத்துக்கு முகமது அப்படியே மறைச்சிருப்பானுங்க. இஸ்லாம்ங்கிறத முன்னிலைப்படுத்தணும். இஸ்லாம்னா கட்டுப்படுதல். கட்டுப்படுதல்னா யாருக்கு? குரான் தெளிவா சொல்லுது, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படணும். அல்லாஹ் நேரடியாக வருவாரா? அல்லாஹ் முகம்மது வழியா வருவார். அப்ப முகம்மதுக்கு கட்டுப்படணும். சரி, முகம்மது சொன்னதை முகம்மது கூட நேரடியாக சொல்லுவாரா? அப்ப அந்த மௌலவிகளுக்கு கட்டுப்படணும். அதான் அதிகாரம் உள்ளவர்கள். இந்த 3 பேருக்கு கட்டுப்படணும். இந்த 3 பேர்ல 2 பேர் உங்க பக்கமே இல்லை. அப்ப உங்கள்ட்ட இருக்கிறவன் ஏன்? இந்த மௌலவிகள் மட்டும்தான். இவனுங்களுக்கு தான் நீங்க கட்டுப்படுங்க. இவங்களுக்கு கட்டுப்படுற நீங்க தான் முஸ்லீம். நீங்க ஒரு 100 பேர் பிஜேஐ கட்டுப்படுறீங்கனாக்கா நீங்க பிஜே முஸ்லீம், பிஜே கட்டுப்படுறீங்க. நீங்க ஒரு 100 பேர் கமாலுதீன் மதனிக்கு கட்டுப்படுறீங்கனாக்கா நீ கமாலுதீன் மதனி முஸ்லீம். நீ அல்லாஹ் கட்டுப்படல. அல்லாஹ் கட்டுப்படுறதா முகமது சொல்றாரு. முகமதுக்கு உள்ளத்தை வந்து இவனுங்க படிச்சுட்டு வந்து உங்கள்கிட்ட சொல்றானுங்க. இப்போ பாக்கி இருக்கிற முஸ்லீம்கள் எல்லாருமே வந்து போய் படிச்சவங்களா? மௌலவிகள் உருவாக்கிய எழுத்து உலகத்திலேருந்து கற்றுக்கிட்டவங்க தான். ஸோ இதையெல்லாம் நம்ம விரிவாக ஒன்று ஒன்று பார்க்குறப்ப நம்ம இஸ்லாத்துலேருந்து முழுமையாக வெளியே வந்துட்டு சும்மா இருந்திருக்கலாமே, பிரச்சனை இல்லை. ஏன்னா நிறைய முஸ்லீம் அப்படி தான் இருக்கிறாங்க. இருக்கிற முஸ்லீம் எவனும் தொழுகிறது இல்லை. தொழு எப்போ தொழுகை விட்டாலும் அவன் காஃபிர் ஆகிட்டான். அதே மாதிரி நம்மளும் இருக்க முடியும். நம்மளோட நோக்கம் அதல்ல, இந்த சமூகத்துக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும். இந்தியா போன்ற நாடுகளுக்கு இஸ்லாமிய அடிப்படைவாதங்கிறது ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது. அந்த அச்சுறுத்தலை அது இன்னொரு பக்கத்தில் ஹிந்துத்துவா வளர்க்குது. இதெல்லாம் சரிப்படுத்தணும்னாக்கா முதல்ல முஸ்லீம்களை அதுலேருந்து இஸ்லாத்துலேருந்து வெளியாக்கணும். அதை வெளியாக்குனால பாதி பிரச்சனைகள் சால்வ் ஆகிடும்.
நான் சின்ன பிள்ளையிலேயே குரான் ஓத கற்றுக்கிட்டவன். அதாவது 3வது 4வது படிக்கும்போதே குரானை வந்து நல்லா சரளமாக ஓதுவேன். 10 நாளில் முழு குரானையும் ஓதி முடிப்பேன். எங்கள் அத்தை ஒரு அசர்த்தா கொஞ்சம் நல்லா மதரசாவில் ஓதி கொடுத்தாரு, ப்ரைவேட்டாகவும் ஓதி கொடுத்தாரு. அவர்கிட்ட தான் நான் ஓத கற்றுக்கிட்டதே. 5 வேளையும் தொழுகுவேன், 30 நோம்பும் பிடிப்பேன். அந்த 3வது 4வது படிக்கும்போதே அந்த 30 நோம்புகள்லாம் பிடிப்பேன். அதில் ஒரு பெருமை இருக்குது, 30 நோம்பும் பிடிக்கிறேன்னு. அது மட்டும் இல்லை, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களும் இவன் 30 நோம்பும் பிடிப்பான்பா அப்படின்னு சொல்லும்போது கூடுதலாக உச்சி கொழுந்து போகும். அப்படி இருந்தேன். ஒரு 7வது 8வது படிக்கும்போது ஒரு ஜும்மாவில் ஒரு பயான் கேட்டேன். அந்த பயானில் அவர் என்ன சொல்வார்னா, ஹிளுரு என்ற ஒரு நேரம் மூசா நபியும் ஒரு பயணம் போவாங்க. அந்த பயணத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே மூசாட்ட சொல்லிடுவார் ஹிளுரு, நான் என்ன செஞ்சாலும் ஒன்றும் கேட்கக்கூடாது, பேசாமல் என்னோட வரணும், சம்மதமான்னு கேட்பார். நான் எதுவுமே பேச மாட்டேன், வாயே திறக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கூட போவார். அப்போ போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல கப்பலில் ஏறி போவாங்க. அப்போது அந்த கப்பலில் ஓட்டை போட்டு விடுவார் இந்த ஹிளுரு. உடனே மூசா கேட்பார், என்ன கப்பலில் ஓட்டை போடுறீங்க, அவங்கெல்லாம் மூழ்கி செத்துட மாட்டாங்களான்னு. அதுதான் பார்த்தியா, நான் வந்து பேசாமல் வரேன்னு தானே சொன்னேன், நீ பொறுமையாக இருக்க மாட்டேன், நீ என்னோட வராதேம்பார். இல்லை இல்லை, இனிமேல் நான் வாயை திறக்க மாட்டேன். அப்புறம் அப்படியே போய்கிட்டு இருப்பாங்க. 2-3 நிகழ்ச்சிகள் நடக்கும். ஒரு தெருவில் ஒரு பையன் விளையாண்டுக்கிட்டு இருப்பான். அவன் இந்த ஹிளுரு என்ன பண்ணுவார், குத்தி கொலை செஞ்சிருவார். அதுக்கு மேலே மூசாவுக்கு மனசு தாங்காது. உடனே இதுக்கு மேலே என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு மறுபடியும் கேட்டுருவார், ஏன் அந்த பையனை கொன்னீங்கன்னு. நீ பொறுமையாக இருக்க மாட்ட, எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு சொல்லுவார், இந்த பையனுடைய பெற்றோர்கள் மூலமாக ஒரு நபி வர இருக்காங்க, இந்த பையன் மேலே அந்த பெற்றோர்களுக்கு நிறைய பாசம் இருக்குது, இவன் வந்து சைத்தானுடைய வழியில் வந்துக்கிட்டு இருக்கான், இவனால் அந்த பெற்றோர்கள் கெட்டு போயிட்டாங்கன்னா அந்த நபி வராமல் போயிடுவார், அதனால் நான் அவனை கொன்றேன் அப்படின்னு அந்த ஹிளுரு சொல்லுவார். எனக்கு ஒரு சின்ன மண்டை குடத்தில் ஏற்பட்டுருச்சு. ஏன்னா சைத்தான்ட்ட என்ன சவால் விட்டுருக்காப்புல அல்ல, உன்னால் கெடுக்க முடிஞ்சவனே நீ கெடு, அப்படி உன் சொல்ல கேட்டு கெட்டு போனான்னா அவனை நான் நரகத்தில் போடுவேன், என்னையை நம்பி என்னையை மட்டுமே வணங்கினான்னா அவனுக்கு சொர்க்கத்தை கொடுப்பேன்னு சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த சேலஞ்சை உலகம் அழியும் நாள் வரையும் எதிர்கொள்ளணுமா? இடையில எப்படி வேணா கெட்டு போயிடுவான், அவனால் அவங்க கெட்டு போயிடுவாங்கன்னு கொலை பண்ணுறதா? அதுவும் ஒரு சின்ன பையனை தெருவில் விளையாடிக்கிட்டு இருக்கிறவனை கொலை பண்ணுறார். ஏதாவது பெரிய கொடூரமான ஒருத்தனை கொண்டா கூட ஒரு மனசாரி தான். எதுக்கு இந்த சின்ன பையனை கொண்டாருங்கிறத மண்டக்குடச்சலில் ஏற்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் நான் 9வது பள்ளிக்கூடத்துக்கு போகிற நேரம், திறந்த நேரம், அப்போ எங்கள் அக்கா பையன் ஒருத்தன் இறந்துடுறான். அவங்க வெளியூரில் இருந்தாங்க. அந்த ஊரில் அவங்க குடியிருப்பு வந்து கொஞ்சம் ஒதுக்குப்புறமான இடம், புதுசாக எக்ஸ்டெண்ட் ஆன இடம். அதனால் கொஞ்சம் குடியிருப்புகள் தான் இருந்துச்சு. இவங்க ஒரு லைன் வீடு. தெருவில் பையன் ஒரு 7 மணி போல் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறான். திடீர்னு கரண்டு போயிடுது. கரண்டு போயிடுச்சு, இருட்டாக இருக்கேன்னு எங்கள் அக்கா கத்திக்கிட்டு டேய் டேய் எங்கடா இருக்க, எங்கடா இருக்கேன்னு கத்திக்கிட்டு போகிறாங்க. எங்கேயும் காணோம். கரண்டு வந்துருச்சு, அப்பவும் காணோம். உடனே பதறிக்கிட்டு ஊர் ஃபுல்லாக தேடுறாங்க. அந்த ஏரியா ஃபுல்லாக எல்லோரும் சேர்ந்து, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் சேர்ந்து தேடுறாங்க. எங்கேயும் கிடைக்கல. விடிஞ்ச பிறகு மறுபடியும் தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போவும் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அப்போ அவங்க வீட்டுக்கு பின்னாடி, அந்த குடியிருப்புக்கு பின்னாடி போன ஒருத்தர், அங்கே ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணத்துல ஒரு சின்ன பையன் மிதக்கிற மாதிரி பார்த்துட்டு வந்து கத்துறாரு, கூப்பிட்றாரு. அதோட எல்லாரும் ஓடி போய் பார்த்தா இவன் மிதக்கிறான். அவனை வெளியே எடுத்துட்டு கத்தி கதறி என்ன செய்ய இனிமே? போலீஸ் வந்தது, போலீஸ் விசாரணை பண்ணது. உடனே ஒரு பெரிய பிரபலமான இஸ்லாமியர் போலீஸ்கிட்ட வழக்கு போட வேணாம், நாங்கள் பையனை மீடியா எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறாரு. போலீஸு நமக்கு எதுக்கடா தொல்லை, ஒரு தொல்லை விட்டுச்சு, ஏன் இதை போட்டு இழுத்துக்கிட்டு இருப்பானேன்னு கொடுத்துட்றாங்க. ஏன் வழக்கு வேணாங்கிறாங்கன்னா போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாதான். போஸ்ட்மார்ட்டத்தில் குடல், ஈரல், இதயம், மூளைன்னு எல்லாத்தையும் எடுத்துருவாங்க. ஐயோ வேணாம், நம்ம பிள்ளைக்கு வந்து சொர்க்கத்தில் எல்லாம் இல்லாமல் போயிடும் அப்படின்னு இஸ்லாமியர்கள் அனைவருமே வந்து இந்த போஸ்ட்மார்ட்டம் செய்கிறதுக்கு ஒப்புக்கொள்ள மாட்டாங்க. சொர்க்கத்துக்கு கிடைக்காதான். மண்ணில் அதெல்லாம் அழிஞ்சு போகணுன்னு கண்ணுக்கு எதிராக தெரிஞ்சாலும் இப்படி எடுத்துட்டா சொர்க்கத்துக்கு கிடைக்காதான். இந்த நிகழ்ச்சி என்னை நிறையா பாதித்தது. ஏன்னா நான் இந்த பரீட்சை லீவில் எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிடுவேன். அங்கே போயிட்டு அடுத்தடுத்த அக்கா வீடு, மாமா வீடு, மாமி வீடுன்னு அந்த லீவு ஃபுல்லாக யார் வீட்டுக்காவது போய் சுற்றிக்கிட்டு வர்றது ஒரு வழக்கம். அப்படி நான் போகும்போது எங்கள் அக்காவுடைய இந்த பையன், இறந்த இந்த பையன் என்னோட வந்துடுவான். அவனுக்கு வந்து 3 4 வயசு தான். என்னோட வந்துடுவான். அம்மா அப்பாவை தேட மாட்டான், என்னோட படுத்துக்கிடுவான், என்னோட சாப்பிடுவான். அப்படி இருந்ததுனால அது என்னை ரொம்ப பாதிச்சது. அப்போ இந்த வசனம், அந்த வசனம், அந்த கதை ஞாபகத்துக்கு வந்தது. இது குர்ஆனில் உள்ள வசனங்கள். அதுக்கப்புறம் நான் தொழுகிறதையும் நிறுத்திட்டேன், நோன்பு பிடிக்கிறதையும் நிறுத்திட்டேன். என்னை எங்கள் அண்ணன் வற்புறுத்துவார் தொழுவை கூப்பிட்டு. நான் பெரும்பாலும் டேக்கா கொடுத்துட்டு ஓடி போயிடுவேன். அவர் வந்து அடிக்கடி சொல்லுவார், நீ குர்ஆனை படி, குர்ஆனை அர்த்தத்தோடு படி, அப்போ தான் உனக்கு வந்து எல்லாம் புரியும், அதில் எல்லாம் இருக்குது, அதுதான் கல்வி, அதுதான் அறிவும்பார்.
சரின்னு நானும் எல்லாத்தையும் படிச்சுட்டேன். குரானுடைய தமிழாக்கம் 2-3 படித்தேன். ஹதீதுகள் புகாரி ஹதீதை முழுசாக படித்தேன். படிச்சுட்டு அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன். குரானில் ஒரு வசனம் வருது, அல்லாஹ் தூங்கும்போது உயிரை கைப்பற்றி கொள்கிறான்னு ஒரு வசனம் வருது. அதை சொல்லி கேட்டேன். தூங்கும்போது உயிரை கைப்பற்றிக்கிட்டா எப்படி செத்தவன் மாதிரியாக கிடக்கணும் தூங்கும்போது அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டேன். அவர் வந்து அப்படி கொஞ்சம் நேரம் அமைதியாக இருந்தார். எந்த பதிலும் சொல்லலை. நானே எழுந்து போயிட்டேன். அதாவது இஸ்லாமிய முல்லாக்கள்கிட்ட இதுக்கும் பதில் இருக்குது. அந்த ரகசியம் நமக்கு தெரியாது, நாம் நம்பணும். ஈமான் தான் நமக்கு இருக்கணும். புரியலைன்னா அது அல்லாஹ்க்கு தெரியும், அல்லாஹ் அதில் ஏதாவது ரகசியம் வச்சுருப்பான்னு சொல்லுவாங்க. என்னப்பா தூங்குறவன் உசுரை கைப்பற்றிட்டா செத்தவன் மாதிரியாக கிடக்கிறான், அவன் உசுரோட எல்லாம் தானே செஞ்சுக்கிருக்கான், திங்கிறது செரிக்குது, மூளை வேலை செய்யுது, கொசு கடிச்சா புரண்டு படுக்கிறான், உசுரை கைப்பற்றிக்கிட்டா எப்படி வந்து இப்படி இதெல்லாம் செய்ய முடியும்? இதுக்கும் அவர்களிடம் பதில் இருக்குது. இப்படி அல்லாஹ் தூங்கும்போது உசுரை கைப்பற்றிக்கிறதுக்கு பிஜே என்ன சொல்கிறாருன்னு கேளுங்க.
அனிச்சைங்கன்னா கொசு கடிச்சா டக்குன்னு அடிக்கிறது எங்க இருந்து தெரியும். இந்த மாதிரி செயல்களை இயக்குவதற்கு பாருங்க, மேத்தோளுடைய உணர்வுகள், மேத்தோல் உணர்வுடைய கண்ட்ரோலையும் இதயத்துல ரத்தத்தை பம்ப் பண்ணக்கூடிய கண்ட்ரோலையும் வச்சுட்டு மிச்சத்தெல்லாம் தூக்கிட்டு போயிடறான்ல. தூங்குற மனுஷனுக்கு என்ன செய்றான்? அல்லாஹ் எடுத்துட்டு போயிடுறான். ஆன்மாக்களை அல்லாஹ் வந்து மௌத்தாகும் பொழுதும் கைப்பற்றிக் கொள்கிறான். வல்லதி லம் தமுத் ஃபீ மனாமிஹா, மௌத்தாகாத ஆன்மாக்களை தூக்கத்திலே எடுத்துக் கொள்கிறான். கையில எடுக்கனாலும் தூங்குறான். கையில எடுத்துக்கிட்டு ரவுண்ட் விடுறான் அல்லாஹ். ரவுண்ட் விடும்போது கண்டதையும் பார்த்துட்டு வந்து முடிச்சிடுறது. அதான் கனவு. இறைவன் கைப்பற்றி கொண்டு, அதாவது பாதியத்தான் உங்கள்ட்ட எல்லாம் விட்டு வச்சுக்கிறான், இன்னொரு பாதிய அல்லாஹ் வந்து ரவுண்ட் அடிக்கிறான். தூங்குற மனுஷனிடம் இருந்தும் ஒரு சக்தி எடுக்கப்படுகிறது. அவன்கிட்ட ஒரு 25% வச்சுப்புட்டு ஒரு 75% அல்லாஹ் தூக்கிடுறான். அப்ப தூங்கும் போது அந்த கண்ணு தானே பார்க்க மாட்டேங்குது, அடே தூங்கும் போது அந்த காது தானே ஏன் கேட்க மாட்டேங்குது, தூங்கும் போது அந்த மூளை ஏன் கவலைப்பட மாட்டேங்குது, தூக்கிறான் எல்லா இடத்தையும் ஒரு கண்ணை எடுத்துடுறான். நம்ம இந்த வசனத்தை படிச்சு பார்த்துவிட்டு சுப்ஹானல்லாஹ், இது கடவுளின் வார்த்தை தான், எந்த சந்தேகமும் இல்லை. இதெல்லாம் பெரிய பெரிய ஆராய்ச்சிக்கு பிறகு கண்டுபிடிக்கக்கூடிய விஷயங்களை ரொம்ப சாதாரணமாக குர்ஆன் சொல்லியிருப்பதை நான் பார்க்கிறேன்.
இப்படி அறிவியலுக்கு எதிராக இருக்கிறத பற்றி சும்மா விட முடியுமா? பிஜே என்ன இஸ்லாமிய அறிஞரா? அவர் ஒரு இஸ்லாமிய விஞ்ஞானி. அதனால் இப்படி அரை உசுரை கைப்பற்றிக்கிறவான், முக்கால் உசுரை கைப்பற்றிக்கிறவான்னு தத்து பித்துன்னு வளர்றாரு. இதையெல்லாம் சேர்த்து அல்லாஹ் தூக்கத்தில் உசுரை கைப்பற்றிக்கிறதை பற்றி விரிவாக ஒரு வீடியோவில் பார்ப்போம். அப்துல் வஹாப், நிஜாம் அன்பையை, இன்னொருத்தர், இந்த 3 பேரும் சேர்ந்த மொழிபெயர்ப்பில் ஒரு அறிவியல் விஞ்ஞானி, எலக்ட்ரோ விஞ்ஞானி கண்டுபிடிச்சதாக, தூங்கும்போது ஏதோ வெளியே போவதாக கண்டுபிடிச்சதாகவும் அதோடு இஸ்லாத்துக்கு வந்துட்டதாகவும் ஒரு குறிப்பு எழுதியிருக்கிறார். லண்டனில் உள்ள ஒரு விஞ்ஞானியா.
இந்த கதையெல்லாம் அடுத்தடுத்த தொடர்களாக பார்ப்போம். அதுபோல் அதாவது இவர்களுக்கென்றே விஞ்ஞானிகளும் மருத்துவர்களும் கற்பனையான நாசா விஞ்ஞானிகளும் இருக்கிறார்கள், பதில் சொல்வார்கள். அவர்களை வைத்து இவர்கள் பதில் சொல்வார்கள். ஏறக்குறைய 14-15 வயசில் இஸ்லாத்தை விட்டு வெளியேறினேன். இன்றைக்கி எனக்கு 60 வயது. நம்ம நாட்டில் கிராமம் கிராமமாக குடும்பம் குடும்பமாக இஸ்லாத்துக்கு வர்றாங்க. அவங்கெல்லாம் எப்படி வர்றாங்க, எதுக்காக வர்றாங்க? அவங்க என்ன குரானை படிச்சுட்டு அதீதை படிச்சுட்டு அதில் இருக்கிறது தான் உண்மைன்னுக்கிட்டா வர்றாங்க? இல்லை, அவங்களுக்கு குரானில் என்ன இருக்குது அதீதில் என்ன இருக்குன்னு கூட கொஞ்சம் கூட தெரியாது. இஸ்லாத்துக்கு போனால் இனிமேல் நம்மளை சாதியை சொல்லி இழிவுபடுத்த மாட்டாங்கன்னு வர்றாங்க. அதனால தான் வர்றாங்கங்கிறது எல்லாருமே சொல்கிற ஒன்று. நான் ஒன்றும் புதுசாக கதை விடலை, அதானே உண்மை. அப்போது ஒரே இறைவன் அல்லாஹ்தான் என்ற ஒரு நம்பிக்கையிலெல்லாம் அவங்க வரல. அதுபோல தான் இந்த விஞ்ஞானிகளும் மருத்துவர்களும் கதைக்கிறது. ஏதாவது ஒன்று ரெண்டை எடுத்து வச்சுக்கிட்டு அதை பிடிச்சி தூங்கிக்கிட்டு இஸ்லாத்துக்கு போனால் நிறைய காசு பணமும் காரு பங்களாவும் கிடைக்குன்னு இஸ்லாத்துக்கு மாறுறாங்க. பெரியார்தாசன் அப்படித்தான் மாறினார். அவற்றை நான் ஒரு பேட்டி எடுக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணேன். பேட்டி கொடுக்கவே மாட்டேன்னாரு. நேராக பேட்டி கொடுக்க மாட்டேன்ட்டார். ஃபோன்லேயே பேட்டி எடுத்தேன். அதை கூட என்னுடைய இந்த சேனலில் பதிவு போட்டிருக்கேன். அவர் இஸ்லாத்தை இப்போ 10 வருடமாக ஆய்வு செய்து இஸ்லாத்துக்கு வந்தேன்னு புழுகிட்டு நான் கேட்கும்போது, நான் இப்போ தான் வந்திருக்கேன், எனக்கு இப்போ தெரியாது, அதை நீங்கள் படித்த இஸ்லாமிய அறிஞர்கள்ட்ட கேட்கணும், ஐயா நான் இப்போத்தாயா வந்திருக்கேன் அப்படிங்கிறார். நான் அவர்கிட்ட என்ன கேள்வி கேட்கணும், அதுக்கு அவர் என்ன சொல்லுவார் அப்படிங்கிறதுக்காக கேள்வியை சொல்லி, இந்த கேள்வியெல்லாம் நான் உங்கள்கிட்ட கேட்க நினைக்கிறேன்னு 2-3 கேள்வியை சொன்னேன். இந்த ஆதமை மண்ணால் படைச்சதை நீங்கள் நம்புறீங்களான்னு கேட்டேன். அவர் ஒரே அடியாக, நான் இப்போ தான் இஸ்லாத்துக்கு வந்திருக்கேன், இன்னும் நான் தெரிஞ்சுக்கணும்யா, நீங்கள் அறிஞர்கள்ட்ட கேளுங்கன்னு திரும்ப திரும்ப இதையே சொல்லிட்டு கட் பண்ணிட்டார். இவ்வளவுதாங்க இஸ்லாத்துக்கு அலையலையாக வர்றவங்களுடைய கதைகள். இது குறித்து இன்னும் நிறைய நாம் பேசுவோம். நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, ஷேர் பண்ணுங்க.
For detailed analysis, subscribe, like, share, click notification.